ஹாய், welcome தங்கமகள் channel. லைவை கட் பண்ணுற நேரத்துக்கு லைக் வந்திருக்கேனா?
பரவாயில்லையா?
ஃபஸ்ட் லைக் ஃபஸ்ட்டு யாரோ போட்டிருக்காங்க. யாரு? ஹாய், நலமா செல்லம்? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன். ஓய், இங்க வா. ஸ்டாண்டர்டு ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டில் வைக்கலாம். முருகன் லைக் போட்டிங்களா? ஆ, இரவு வணக்கம் அண்ணா. சிவா அண்ணா வணக்கம். என்ன பண்ணுறீங்க டார்லிங்? சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்கள் உருண்டை முகம் அழகு. ராஜ்குட்டி thank you. Like போடுங்க. ஏய்மா, அது எடுமா. அதை எடுத்து அங்கே வச்சு இந்த இந்த கவர் இதை போட்டு அதில் மாட்டினேன். அதுக்குள்ளே கை கழுவிட்டு வந்துடுறேன். அம்மா வாங்க, சாப்பிட்டாச்சா? நைட் என்ன சமையல் வீட்டில்? இட்லி சாப்பிட்டேன். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். வர வர மாமியே கலர் போல ஆனியன்ற மாதிரி இருக்கும் உங்க குழப்பம்.
ஐயோ, மூஞ்சி தெரிஞ்சு போச்சு.
எல்லாத்தையும் பிடிச்சி அழுத்தி வச்சிட்டேன்.
ஆமாம்மா. இது போய் வச்சுக்கிறேன்.
ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்க? உன்னை மாட்டு சொன்ன தப்பா?
சாரிம்மா, நானும் அப்படி பேசிட்டேன்.
அங்க என்ன வருதுப்பா?
தெரியலையே. ஆள் இரு ஒரு நிமிஷம்.
ஏய், செல்லு எடு கையில, தனியாக அடிச்சு போடுவேன் நான் அப்புறம். கவரை போடு ஃபர்ஸ்ட் செல்லுக்கு.
அம்மா, அப்படி சொல்லுமா.
Show love live video. அம்மா, லைவ் வீடியோவில் மாட்ட முடியலம்மா, நீ மட்டும்.
விடு. செல்லு லைவ் போட்டு ஏதோ பண்ணி வச்சுட்டு என்னத்தை போட்டு டச் பண்ண?
வந்துமா.
ஷோ கடவுளே, எனத்தையே போட்டு அழுத்தி பிடிச்சிங்க போங்க.
அம்மா, கறிவே இல்லைம்மா.
லைவ்ல இருக்கும்போது பேசணும்ல.
வாய்மா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
அம்மா.
எல்லாத்தையும் எடு, எடு எல்லாத்தையும்.
சரிம்மா. Oh my God.
Oh my God. என்ன சாப்பாடு? இட்லி.
கைத்தரம்.
ஹாய் பிரபாகரன் வாங்க. அம்மா என்ன பண்ற? லைவ் பேசிட்டு இருக்கேன்.
இதரம்.
அக்கா அக்கா வாழ்த்துக்கள் சொல்லுங்க. வாழ்த்துக்கள் ஜெயராமன். நியூ வாங்க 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 வாங்க.
அம்மா.
ஐயோ சாரிங்க, ஹாய்ன்னு சொன்னதுக்கு தப்பா விழுந்துருச்சு. என்ன வந்துச்சு நான் பார்க்கலையே. ஹாய் ஹலோ தங்கச்சி, சாப்பிட்டீங்களா தங்கச்சி? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? செல்வராஜ் அண்ணா வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேலே கமெண்ட் படிங்க. ஹாய் சொல்கிறதுக்கு ஓய் சொல்லிட்டேன் ரேவதி, சாரி. பாப்பாவை திட்டாதீங்க. கணேசன், தாஜுல் சலீம் வாங்க. ஏன் நீங்கள் லைவ் வருவது இல்லை? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன ஸ்பெஷல் சாப்பாடு இரவு? வணக்கம். நான் லைவ் வரலாம், டைம் இருக்க மாட்டேங்குது.
அப்புறம் நான்
லைக் டன் அன்பு ரேவதி வாங்க. சிவா இரவு வணக்கம். உங்களை தேடினேன். அப்படியா? இனி தேட வேண்டாம், இனி கரெக்டாக வந்துடும் லைவுக்கு. அதற்கு மேலே கமெண்ட் பண்ண உன்னோட கமெண்ட்டுங்க. அப்படியா? இரவு வணக்கம் ரேவதி. ரேவதியோ வணக்கம் அக்கா, மாமா, பவி, கீர்த்தனா, தம்பி எல்லோரும் நல்லா இருக்காங்க. சண்முகம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் தான் என் பெயரை சரியாக சொன்னீர்கள். தாஜுல் சலீம் மா, அது என்னம்மா அது?
இது இது போகாத தண்ணி தொட்டி.
அப்படியா ரேவதி, ஏன் லைவ் வரவில்லை? சாரி சாரி, இனிமேல் எல்லாம் கரெக்டாக வந்துடுறேன். வாட்டர் கிளாக் வாங்க. பல்லுக்கு
விக்கி சும்மா மேல போய் கூட்டி விடுங்க, காலையில கூட்டி விடுங்க.
பல்லுக்கு இடையில உள்ள இடுக்கு டாக்டர் பார்த்த அக்கா என்ன பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு இப்போ பார்த்தாலும்.
ஆ? அம்மா கூட தூங்குங்களா?
ஆஹா, அங்க கூட தூங்கல.
அங்க என் கூடலாம் வந்து படுத்துட்டு இருக்காங்க இடம்.
ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு.
நான் துணியில வந்து மேல
சந்திரசேகரனா இப்போதான் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன்
அங்க புழுங்குது, நீ தூங்க மாட்டேன் ரெண்டு பேரையும்.
அது இது யார் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஓ ரேவதி மக்களே, சாப்பிட்டியா மக்களே? எல்லாரும் சும்மா எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. மறந்தே போயிட்டீங்களா என்னைய? அக்கா இன்னைக்கு டியூட்டி பாண்டிச்சேரியில இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே, லைக் போட்டாச்சுங்க. Thank you Muthusamy. பொய் சொல்ல வரவில்லை. அப்படியா? நீங்கள் சிரித்தால் இட்லி கூட மல்லிகை பூ தான் ரேவதி. நன்றி நன்றி அக்கா.
கதவை சாத்திக்கணுமா?
11:50. ஓகேம்மா, ஓகே ஓகே, பார்த்து ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்ல தம்பி, நான் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். இப்போ லைவ்ல பேசிட்டு இருக்கேன். ரேவதி தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? அண்ணா லக்ஷ்மி அண்ணா வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க கோவிந்தசாமி. உங்கள் தோடு மிகவும் அருமை. நல்லா இருக்குதா? Thank you Rajagopal. Hi, good dress. அப்படியா? ஓகே, லைக்கு 4வது லைக் போட்டிங்களா? ஓகே நன்றி. நான் ஓகே வாட்ஸ்அப். ஓகே, நான் ஓட்டுற பஸ்ஸா? பார்த்து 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 11வது லைக் போட்டாச்சு தங்கச்சி. thank you Anna. Super super, thank you. Kiruthika பாப்பா ஒன்றாவது போய்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். நமது சிங்கமூர்த்தி சார் காணலை. தாஜில் சலீம் திருச்சி. லைக் போட்டாச்சு. நலமா? எல்லோரும் நலம் சார், நீங்கள் நலமா? உணவு என்ன உணவு? இட்லி. நீங்கள் கூட நல்லா தங்கச்சி தான். ஓகே ஓகே, நல்ல தங்கச்சி தான். அப்படியா? ஓகே, அதில் என்ன டவுட்டு? என்ன குழந்தைகள் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? கிளீனர் பாண்டிச்சேரி வாங்க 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 வாங்க. சாப்பிட்டு நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் ரேவதி, கார்த்திக் வாங்க. நான் இந்த நாளை இனி தாங்கி கொடுத்த இறைவனுக்கு என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிமையான தருணத்தில் சந்திப்போம் தங்கச்சி. வணக்கம். ஹாய், ஹலோ, எம்எஸ் லைவ் இருக்கா? முத்துச்சாமி டுமாரோ கால் பண்ணுறேன். இந்த லைவ் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு ரேவதி தங்கம்? அப்படியா? ஓகே, உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். ஓகே சார், வணக்கம் டிபி அண்ணா. வாங்க வாங்க தமிழ் செல்வண்ணா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எந்த டைமுக்கு லைவ் போட்டாலும் என்னுடைய பாச உடன்பிறப்புகள்லாம் வந்துடுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் தூங்குறேன், குட் நைட். என்னங்க சாப்பிட்டீங்களா? ஜெயக்குமார் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இட்லி சாப்பிட்டேன். அக்கா பாண்டிச்சேரியில் எல்லாமே ரேட்டு குறையும். நீ ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரியில் இருக்கிறேன்னு சொன்ன உடனே நான் கேட்கலான்னு வச்சேன். சண்முகம் ஃபுல்லெல்லாம் கம்மி தான் ரேட்டு வாங்கிக்கோன்னு சொல்லி. ஹாய் ரேவதி. அருள் வாங்க அருள். என் தங்கையை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இப்போ தான் உயிர் போய் உயிர் வந்திருக்கு. அப்படியா? அந்த அளவுக்கா மிஸ் பண்ணிட்டீங்களா? Okay okay. அருள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு ரேவதங்கம்? என்ன எல்லாரும் மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கீங்களா? ஓகே, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். வணக்கம் அருள். முத்துசாமி எப்போ பண்ணீங்க நீங்கள்? அழகு தேவதிக்கு இனி இரவு வணக்கம். இரவு வணக்கம் தங்கச்சி. எல்லாரும் எப்போ பண்ணீங்க மெம்பர்ஷிப்பு? அருள் எப்போ பண்ணீங்க? வணக்கம் முத்துசாமி ப்ரோ. அக்கா நான் மாமா மாமாவை கூட்டிட்டு போகணுமா பாண்டிச்சேரி? அவர் அங்கேயே உட்காந்துக்குவாரு. பாண்டிச்சேரி சரக்கு கம்மியாக கிடைக்கும் மாமா. பாண்டிச்சேரினாலே முதல் மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? நீங்கள் எப்போ மெம்பர்ஷிப் பண்ணீங்க எனக்கு? ஏன் இவ்வளவு நாளாக வீடியோ போடலை? இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வீடியோ கூட போடவே இல்லைங்க. நான் இந்த தொடர்ந்து போட ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஏதாவது நல்லதாக பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் இவ்வளோ? ஹாய் அத்தை. வாரத்தில் ஒரு நாள் லைவுக்கு வரும் அம்மனிக்கு அன்பான இரவு வணக்கம். வணக்கம் தங்கையே. நீங்கள் என்னையே கண்டு கொள்ளாவிட்டாலும் இந்த பாசமான அண்ணன் என்னைக்குமே இருப்பேன் தங்கையே. படிச்சுட்டு தானே இருக்கேன். உங்க மேல ரொம்ப கவலை அக்கா. நாங்கள் சாப்பிட்டோம். இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா. முத்துச்சாமி ப்ரோ அத்தை, I am comment. நான் மெம்பர்ஷிப் பண்ண தேவையில்லை, மாதம் மாதம் தானாகவே ஆக்டிவ் ஆகிவிடும் ரேவதங்கம். அப்படியா அக்கா? குட் நைட், நாளைக்கு பேசலாம். Okay bye, good night. Muthusamy sir good night, நாளைக்கு பேசலாம். வணக்கம் மூர்த்தி சார். உடனே அண்ணன் மேலே கோபம் தான் வரும். ஏன்னா அண்ணன் இல்லையா, அதனால் அப்படிதான். லூஸ் அத்தை. நானா லூஸு? மாம் எல்லாரும் good night cleaner. Okay, good night, good night, good night. Thank you sir. வணக்கம். ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. உங்கள் வீடியோ பார்த்தேன்னு அருமையாக இருந்தது. லைக் கமெண்ட் பண்ணி இருக்கேன், பார்த்தீங்களா? வீடியோ நல்லா இருந்துச்சா? Thank you Palaniswami. நீங்கள் தான் பண்ணியிருந்தீங்க பார்த்து பார்த்து.
Huh? I'm done, huh?
Okay Shanmugam sir, love you Revathi. என் தங்கைக்கு 20வது லைக்கு. ஓகே அத்தை, சாப்பிட்டாச்சா? ஹாய் அக்கா. ஹாய் தங்கா, வா அஜய். எப்படி இருக்க அஜய்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா அஜய்? என்ன சாப்பிட்ட? மூர்த்தி சார் என்ன சாப்பிட்டீங்க? முத்துசாமி, ஏ அடுப்புல ஏதாவது வச்சிருக்கியா?
No, mommy.
ம் Video super, thank you.
I have go to sleep.
Mummy no.
கண்டிப்பாக நல்ல முறையில் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன்.
அம்மா அம்மா
என் கண்ணே பட்டு விட்டது. பஸ் ஃபஸ்ட்டு சுற்றி போடுங்க. ஏன்
அம்மா.
தங்கச்சி மாம்ஸ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க அத்தை.
சாப்பிட்டு சி லைவ் போட்டுட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவேன்.
வண்டி உள்ள நிறுத்தியாச்சா?
நீதான் பண்ணிட்டு
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மனசு சரியில்லையா? எனக்கு தப்ப மனசு சரியில்லை, ஆனால் சாப்பிட்டேன்.
மனசு சரியில்லைன்னு
அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன். நாங்கள் தக்காளி சாதம் சாப்பிட்டோமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சார். நான் இட்லி சாப்பிட்டேன் சார். உங்களை பார்த்து கண்ணு வச்சுட்டேன் ரேவதி. எதுக்கு? மூர்த்தி சார் நீங்கள் சாப்பிட்டாச்சா சார்? எப்போதும் போல தான் நான் இருக்கேன். என்னத்த கண்ணு வச்சிங்க? ஆ
மீசை எதுன்னு சொல்லுவாங்களா? பேசி சொல்லுவாங்க.
தெரியுதா?
இல்லை,
எனக்கு டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் தெரியாது.
டவுட்டு தான்.
எனக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியாது. சாப்பிட்டேன் சார். நீங்கள்? அக்கா எனக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க அக்கா. நான் இன்னைக்கு ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு போய் ஃபேஷியல் பண்ணேன் சாயங்காலம். என் தங்கையின் முகம் ஏன் இப்படி டல்லாக இருக்கு? ஐயோ என்ன சோதனை! ஒரு சோதனையும் இல்லை, மூஞ்சி கழுவாம உட்காந்துருக்கேன். நான் ரோஸ்ட்டு சாப்பிட்டேன் ரேவதி தங்கம். மூர்த்தி சார் அப்படியா? ரேவதி உன் அழகின் மயங்கிட்டேன் ரேவதி, அதான் கண்ணு வச்சுட்டேன். சூப்பர் சார், மயங்குவீங்க மயங்குவீங்க, செமையாக இருக்கு ரேவதி. அப்படியா? ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன்னா மூஞ்சி கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு தான் கழுவணுன்ட்டாங்க. அதனால தான் அப்படியே வச்சுருக்கேன், மூஞ்சி கழுவாமல் அப்படியே. ஓ அதான் அழகா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு டல்லாக தான் இருக்கு. ஃபேஸ் டல்லாக தான் இருக்கா? ஓகே ஓகே ஓகே, அப்படி தான் இருக்கும். நாளைக்கு சரியாக போயிடும். அவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கு டிபி அண்ணா, அதான் டல்லாக இருக்காங்க. ஒன் சாங் ப்ளீஸ். இன்னும் 10 மணிக்கு வந்தால் என்ன கா?
ராத்திரி 10 மணிக்கு வந்தா
ராத்திரி 10 மணிக்கு வந்தா என்ன காதலிக்கிறதாப்பா
காதலிக்கிறதா அர்த்தம்.
அர்த்தம். இரவு வணக்கம் மதியழகன், வாங்க வாங்க. வணக்கம் வந்தனம். அருள், எதுக்கு ஹார்ட்டை அள்ளி வீசுறீங்க? டெல்
ஆமா.
அக்கா, உங்களை ஒரு நாள் பார்க்கணும் அக்கா. ஓகே தங்க பிள்ளை, பார்க்கலாம். தங்கச்சி அம்மா கேட்டாங்க.
அம்மா,
தங்கச்சி அவங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க.
மாலினி இருக்காங்க, ஆண்டி இருக்காங்க. அவங்க எது வரைக்கும் படிச்சிருக்காங்க?
12th படிச்சிருக்காங்களா? தங்கச்சி அம்மா கேட்டாங்க. ஓகே, ரேவதி எப்பவுமே அழகுதான். அப்படியா? அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க உங்க வாயி. வெங்கட் ஹலோ, வாங்க வாங்க வெங்கட் வாங்க. நான் கால் பண்ணா நோ ரெஸ்பான்ஸ். யாருக்கு யார் கால் பண்ணது? Love you Revathi. எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? அக்கா எப்போனா திருவண்ணாமலை வந்தால் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். சரி தங்கம். என்னது ஃபேஷியலா? ரேவதி தங்கம், மூர்த்தி சார் கேட்டிங்களா? எனக்கு பிறந்த நாள் வந்துச்சே, ஒரு வாழ்த்து சொன்னீங்களா முத்துச்சாமி? ஏ பிறந்த நாள் வந்துச்சே, ஒரு வாழ்த்து சொன்னீங்களா? வீடியோவில் பேசுகிறீங்க அப்படியே. ஊர்தங்க கொலுசு நீ தந்த பரிசு வேறென்ன வேண்டும் கண்மணி. தங்கச்சி எப்ப அக்கா பர்த்டே? நான் முடிஞ்சிடுச்சு, 3 நாள் ஆச்சு. அப்போ என் வீடியோவை நீ பார்க்கறதே இல்லை, அப்படி தானே? MD hi. ஐயோ சாரி தங்கச்சி, அண்ணன் நானே சொல்லலை, நீங்களாம் மறந்துடுவீங்க. உங்கள் பிறந்த நாளை சொல்லலைன்னா மட்டும் அப்படியே பேசுவீங்க. நீங்கள் தான் உலக அழகி ரேவதி தங்கம். ஐயோ ஹாய் அக்கா, சாரி அக்கா, ரீசார்ஜ் பண்ண. அப்படியா? ஐயம் மிஸ்ஸஸ் thank you. மாமா காமெடி. நான் கமெண்ட் போட்டேன் பார்த்தீங்களா? பார்த்தேன். வெங்கடேஷ் ஹாய், ஜான்சன் ஹாய். இவங்க யூடியூப் ஓனர் சார், நமக்கு தான் அடிக்கடி மறந்து போயிடுது சார், அதான் அப்படி இருக்காதா? அப்புறம் யூடியூப் ஓனரில் தங்கமகள் சேனலோட ஓனர். யூடியூப் ஓனர்னீங்கன்னா யாராவது கள்ள தூக்கி போட்டு அடிச்சு போடுவாங்க பார்த்துக்குங்க. நான் சொன்னேன் வாழ்த்துக்கள். எப்போ எப்போன்னு?
அத்தை செயின் நல்லா இல்லை. உன்னை ஏன் செயினை பார்க்க சொன்னா? செயின் யார் கண்ணுக்குமே தெரியாது, உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுதா? லவ் அக்கா, உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் எவ்வளோ போயிருக்கு? எப்பா நான் மானிடேஷன் பண்ணி உள்ளேயே போயிட்டேன், இப்போ வந்து வாட்சிங் ஹவர்ஸ் எவ்வளோ போயிருக்குன்னு கேட்குறேன். நம்ம சேனல் மானிடேஷன் ஆயிடுச்சுல. ரவுடி அம்மணி, உங்கள் பிறந்தநாள் எப்போ சொல்லவே இல்லை. அப்படியா சார்? நீங்கள் பார்க்கவே இல்லைல்ல என் வீடியோவை. பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாதவங்களுக்கெல்லாம் நைட்டு கனவுல பச்சை பாம்பு வரும். ரேவதி, நான் இன்னைக்கு இட்லி சாப்பிட்டேன்.
பேய் தான் வரும்.
நீ என்னடா சாப்பிட்டேன்? நானும் இட்லி தான் சாப்பிட்டேன்.
அம்மா, அம்மா,
அமௌண்ட்டு வருதாக்கா? ஆமாம் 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 தங்கம், ஆமாம் தங்கம். வீடியோவில் சொல்ல முடியாது, ஸ்பேனர் இருக்குது, மறந்து விட்டீங்களா? கமெண்ட் போட முடியாது.
அம்மா, பச்சை பாம்பு வராதும்மா, பேய் வருமா?
ஆமாம், யார் யார் வாழ்த்து சொல்லிலே அவங்க கண்ணுக்கெல்லாம் பேய் தான் தெரியும்.
குட்டிச்சாத்தான் தெரியுமா?
ஓ தங்க கொலுசு நான் தந்த பரிசு கண்ணே. உண்மையிலே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் தங்கச்சி, 3 தேதி வரைக்கும் நினைத்து கொண்டு தான் இருந்தேன் தங்கச்சி. மன்னிக்கவும், எனக்கு ஸ்பேனர் இருக்கு அம்மணி, அதான் என்னாலையும் சொல்ல முடியல. கீர்த்தனா லெவல். இது எந்த ஊர், என்ன பேர்? ரேவதி ஹாய், வணக்கம். லைவ்ல வந்து கீர்த்தனாவை குறிப்பிட்டு கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா கணேசன்?
கூட என் பேர் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ரேவதி மாதிரி தெரியுது. ஆமா, நானே தான், நானே தான், நானே தான்.
நான் நானும்.
இது எந்த ஊரு, என்ன பேரு? இது ரேவதி, திருப்பூர் ரேவதி. வாட்ஸ்அப்ல சொன்னேன் ரேவதி, நான் கால் பண்ணி நீங்க எடுக்கல. அப்போ கொஞ்சம் பிஸியா இருந்தா தான் எடுக்கல. நான் கொஞ்சம் busy. Sorry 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 அத்தை. நம்ம பிஸியா இல்லைனாலும் பிஸியா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்ல. பாலு, இந்த மாதிரி பேசினா அப்புறம் நான் வேற மாதிரி பேச வேண்டி வரும் பாலு, ஓகேவா? நான் சும்மா தான் கேட்டேன் தங்கச்சி. எனக்கு மே 4, நீங்க ஜூன் 4, என்ன ஒற்றுமை? இதுதான் அண்ணன் தங்கை பாசம். இது என்ன கொடுமை சார்.
அம்மா, மசூதி இருந்தால் பற்ற வச்சுட்டு
முடிஞ்சு போன அம்மணி பிறந்த நாளுக்கு என்ன என் அன்பான வாழ்த்துக்கள்.
மசூதி இருந்தால் பற்ற வச்சுட்டு.
ஓ நந்தலாலா மேரேஜ் அத்தை ஓகேவா? மேரேஜ் ஹாய்மா. பரசுராமன்,
தொடுக்க பண்ணிக்கோ.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், நீங்கள் பதில் ஒன்றுமே சொல்லலை. நான் தான் இட்லி இட்லின்னு அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேனே, அப்புறமும் ஒன்றும் சொல்லலைன்னா என் பாசமான தங்கச்சிக்கு இந்த பாசமான அண்ணன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நான் எப்போ சொன்னேன்? உங்களோட பிறந்தநாள் அன்னைக்கு சொன்னேன். ஆனால் நீங்கள் எப்போ சொல்கிறீங்க?
நான்
இவங்க பிறந்த நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை மூர்த்தி சார். நான் கால் பண்ணினேன், பேசவே இல்லை. யாருக்கு எப்போ கால் பண்ணீங்க? மாமா சூப்பர்வைசரா அத்தை ஃபேக்ட்ரியில்? ஆமாம். இட்லி எனக்கு இல்லையாம்மா தினேஷ்குமார்? அப்படின்னா இன்னைக்கு தோசைக்கு லீவா? ஆமாம் டார்லிங். இங்கிலீஷ் வேணுமா? இதனால தான் நான் லைவ் போடுறதில்ல. எனக்கு கொட்டாய் வந்துட்டே இருக்கு, என்னமோ ஆயிடுச்சு எனக்கு. தூக்கம் வருது, போய் தூங்குங்க அம்மா. பிஸியாக இருந்திருப்பாங்க சார், அதான் உங்ககிட்ட சொல்லி இருக்க மாட்டாங்க. தங்கச்சி அம்மா நல்லா இருக்காங்களா? நான் கூட ஊருக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன் பாப்பா. இருக்கீங்களா பாப்பா? நாளைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ, போய் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்.
விட்டுட்டேன். வாழ்த்துக்கள் சொல்லவில்லை என்று திட்டுறாங்க சார். உங்க அம்மாவை கேட்டேன். எங்க அம்மாவை கேட்டிங்களா? எங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு நானே போய் பார்க்கல. 143யா? அக்கா அக்கா உங்க சொந்த ஊர் எது? சேலம். 27வது லைக்மா. Thank you. அம்மனிக்கு இவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல. நாளைக்காச்சும் போய் பார்த்துட்டு வரலாமான்னு இருக்கேன் சார். ஏன் டல்லா இருக்கே? அப்பா இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். ஃபோனில் பேசுவீங்களா? அதான் கேட்டேன். ஃபோனில் பேசியே வருஷ கணக்கில் ஆச்சு. அத்தை ரொம்ப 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 பிடிக்கும். சாப்பிட்டியா அப்பு சுதாகர்? இருக்கு சார், அம்மா பாசம் இருக்கும்ல சார். அழாதீங்க அம்மனே, கண்ணை துடைச்சிக்கோங்க. துடைச்சிட்டேன் சார். ஐயோ ஐயோ மூர்த்தி சார். என் தங்கை அளவில்லை. நானும் அழுறேன் உங்க சார்பு. ஏன் உங்களுக்கும் உங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சா? ம். பேய் பேய் நாய் குலைக்குது, பேய் வருது. நமக்கு எல்லாரும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை மூர்த்தி சார். நம்ம பொழப்பு அனாதை பொழப்பு மூர்த்தி சார். எனக்கு அம்மா ஞாபகம் வந்து விட்டது. ஓகே பாய், மீண்டும் காலை சந்திக்கலாம். Good night.